இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
உடைக்கிற தேங்காயை கொண்டு போயிடுற, அவிக்கிற சுண்டலை கொண்டு போயிடுற, அதை மாசம் மாசம் சம்பளம் தராங்கல்ல, அப்புறம் தட்டுல போற காணிக்கை கொண்டு போற. ஒரு நாளைக்கு ஒரு காசு கூட கொண்டு போய் வைக்க.
பக்தர்கள் கோயில் உண்டியல்ல காசு போட வேணாம் அப்படின்னு நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியிருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியப்படாதீங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. அப்புறமா தாங்க புரிஞ்சது, அவங்க கோயில் உண்டியல தான் காசு போடணும்னு சொல்லி இருக்கிறாங்க. மத்தபடி கோயிலுக்கு உள்ளேயும் சரி வெளியவும் சரி சில பேர் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு காசு போடுங்க அப்படின்னு பேசியிருக்கிறாங்க நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
பத்து ரூபா சாமி.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, உங்க நல்ல மனசுக்கு அம்பாள் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டா.
உண்டியல காசு போடாம எங்களை மாதிரி பாவப்பட்ட அவாக்களுக்கு காசு போடுங்கப்பா அப்படின்னு பேசியிருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்?
கஞ்சி மங்கி அடங்கோ.
தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த வெள்ள பாதிப்புகளை பார்வையிட நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடி போயிருக்கிறாங்க. நம்ம கூட யோசிக்கலாம், இதுக்கு மேல அவங்க தூத்துக்குடிக்கு போனா என்ன போகலன்னு என்ன, அதான் வெள்ளமெல்லாம் வடிஞ்சிருச்சேப்பா, சரிப்பா எதுக்கும் ஒண்ணு எல்லாம் முடிஞ்ச பின்னாடி அதை விசிட் அடிச்சிருக்கிறாங்கல்ல, சரிப்பா தூத்துக்குடி போயிட்டு அப்படி பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு அவங்க நிவாரண உதவி வருவாயின்னு பார்த்தா அப்படி எதுவும் பண்ணாம நம்ம வாக்கள் பூரா எங்கப்பா இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு கோயில் கோயிலா போய் அங்க இருக்கிற அவாக்களோட பிரச்சனை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் அங்க ஒரு பெருமாள் கோயிலுக்குள்ள போந்து பாருங்க, பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய அவாக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா உங்களை பண்ணணுமா அப்படின்னு கேட்க அங்கிருந்து ஒரு பக்தர் ஒருத்தர், இங்க பாருங்க தூத்துக்குடியில இந்த பெருமாள் கோயில் ஃபேமஸான பெருமாள் கோயிலுங்க, இந்த பெருமாள் வந்து வீதி ஊர்வலம் போற ரோடு பாருங்க நல்லாவே இருக்க மாட்டேங்குது, கலீஜா இருக்குது, அந்த ரோடு சுத்தம் பண்ணி தரணுங்க, நீங்க தான் பண்ணி தரணும் அப்படின்னு கோரிக்கை வைக்க, என்னது பெருமாள் கோயில் வீதி ஊர்வலம் போறதுலே பிரச்சனையான கொந்தளிச்சிருக்கிற நிதியமைச்சர், ஏங்க பாருங்க உடனே சரி பண்ணிடுவோம், இங்க பாருங்க எம்எல்ஏ இருக்கார் நயினார் நாகேந்திரன், அவர் பா சரி பண்ணுவாருங்க, அப்படி அவராலே முடியலன்னா நானே மொதல வந்து சரி பண்ணுவேன் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஒரு மாசம் கழிச்சு. ஒருவேளை அவரும் வந்து பார்க்க முடியல, நான் வந்துடுறேன்.
வந்துட்டேன் என் ஏரியாவுல பாம்பா.
அதாவது பாத்தீங்க தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்கள் பூரா பெரும் வெள்ளக்கடா மாறி பெரிய பேரிடரே சந்திச்சிருக்கு. ஆனா இதையெல்லாம் நாங்க தேசிய பேரிடர் அறிவிக்க மாட்டோங்க, நாங்க ஐயா பைசா தர மாட்டோம்னு அடம் முடிச்சிட்டு இருக்கிறாங்க அதே நிதியமைச்சர். ஆனா அவங்களே பாருங்க கோயிலுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து குரல் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம எங்க நிதியமைச்சர் நான் வந்தா மட்டும் சரி பண்ணிட முடியுமான்னு யோசிக்கலாம். நான் வந்து நிப்பேங்க, சரி பண்ணாதான் அங்க போவேன், அசையும் அப்படியே நிப்பேன், உங்களுக்கு கவலையப்படாதீங்க அப்படின்னு அவாக்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்குறாங்க.
நான் வந்தா மாத்திரம் நடக்குமா? நிப்பேன் அங்கேயே, கட்டுற வரைக்கும் போக மாட்டேன்.
ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.
அப்படி நம்பிக்கை கொடுத்தது மட்டும் இல்லாம யாருப்பா அதெல்லாம் அதிகாரிகள் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அப்பதாங்க அறநிலையத்துறையோட தூத்துக்குடி ஜாயிண்ட் கமிஷனர் வந்து எங்க நான் சரி பண்ணி தரேங்க அப்படின்னு சொல்ல, யாருப்பா நீங்க? நான் தாங்க அறநிலையத்துறை ஜாயிண்ட் கமிஷனர் சொல்ல, ஓ இப்படி எல்லாம் பதவி இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க நிதியமைச்சர். அதாவது பாருங்க, அறநிலையத்துறையே கூடாதுங்க, அறநிலையத்துறையவே ஒழிக்கணும்னு பேசுற பாஜக கட்சியில இருந்துட்டு அறநிலையத்துறையில என்னென்ன பதவி இருக்குன்னு கூட தெரியாம இருக்கிறாங்க.
Joint commissioner.
Of what?
Thoothukudi region.
அப்படியெல்லாம் பதவியெல்லாம் இருக்கா?
இருக்கு.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
அதுக்கடுத்து அப்படியே போக நம்ம எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, இனி நிதியமைச்சர் மட்டும் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு, நம்மளும் ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சு இடையில போந்து ஏன்பா அந்த ரோடை சரி பண்றதுக்கு எவ்வளவுப்பா செலவாகும்னு சொல்லி பணம்லாம் கேட்டு ரெடி பண்ண பிளான் பண்ணிட்டாரு. உடனே நிதியமைச்சர் கோவமாயி நயினார் தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க நீங்களே எதுக்குங்க செலவு பண்றீங்க, செலவு பண்ணக்கூடாதுன்னு.
சுத்தி வேலி போட்டு ஆள் நடமாட முடியாம
எவ்வளவு செலவாகும்?
நீங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க?
அதை ஏன் எடுக்கிற? ஐயா உள்ள, அதை வையா உள்ள, அதை ஏன் எடுத்து தொலைற? ஏய், அதை எடுக்கிற. உமிச்சல தீய வைக்க, அதை ஏன் எடுக்கிற? வையா உள்ள.
இனி அது கோயிலுக்காக தான் செலவு பண்றேன்னாரு, அதை எதுக்கு நிதியமைச்சர் தடுத்தாங்கன்னு நீங்க யோசிக்கலாம். அதுக்கு முன்னாடி பெரிய அரசியல் காரணம் இருக்குங்க. அதாவது பாருங்க, அறநிலையத்துறைன்னு ஒரு துறை இருக்கு, எதுக்கு இருக்கு? இதெல்லாம் சரி பண்ணதானே இருக்கு. பாருங்க, கோயில் பார்ப்பனர்களுக்கு மூவாயிரம் பணம் கொடுக்கவே ஏதோ ரேஷன் கடையில எண்ணி கொடுக்குற மாதிரி அப்படி கெஞ்சி கொடுக்குறாங்க அப்படின்னு அவாக்களுக்காக ஒரு வாட்டி கண்ணீர் வடிச்ச நம்ம நிதியமைச்சர்.
கோவில்ல இவங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கடையில கொடுக்கற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க.
வேட்டா எங்க மாத்தறானுங்க, எல்லாம் மாச சம்பளம் தான், அதுவும் பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறானுங்கம்மா.
பாருங்க, அவாக்களுக்கு மூவாயிரம் கொடுக்கதாங்க அப்படி கொஞ்சுவாங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா அந்த ரோடெல்லாம் சரி பண்றதுலாம் காசு நிறைய வச்சிருப்பாங்க, காசு வச்சிருப்பாங்க, சரி பண்ணுவாங்க அப்படின்னு அறநிலையத்துறை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அறநிலையத்துறை கிட்ட எல்லாம் நிறைய காசு இருக்குங்க, அதான் நிறைய காசு வருது இல்ல, அதுல தூக்கி செலவு பண்ணுவாங்க. நீங்க எதுக்கு காசு கொடுக்குறீங்க? நம்ம கேட்டாதாங்க அறநிலையத்துறை கிட்ட காசே இல்லைன்னு அழுவாங்க. முதல்ல நிறைய காசு வச்சிருப்பாங்க, அவங்க சரி பண்ணட்டும் அப்படின்னு பொங்கி இருக்கிறாங்க நிதியமைச்சர். நினைச்சு பாருங்க, இந்த அறநிலையத்துறைக்கு நம்ம நிதியமைச்சர் பேசுற டைலாக் தாங்க தமிழ்நாடு பேசிக்கிட்டு இருக்குது. அது பாருங்க, இப்ப வரைக்கும் நிதி வேணும் நிதி வேணும்னு ஒன்றிய அரசு கிட்ட கெஞ்சாத குறையா நம்ம எடப்பாடி நேற்று சொன்னாரு தெரியுமா, நாங்க கெஞ்சி கேட்டாவே தர மாட்டாங்க, இவங்க ஏனோ ஏனோன்னு கேட்டா எப்படி தருவாங்கன்னு. அந்த மாதிரி நம்ம மிரட்டியும் கேட்டாச்சு, நோ பண்ணி கேட்டாச்சுங்க. ஆனா அஞ்சு நேர பைசா தர மாட்டேங்கிறாங்க. ஆனா பாருங்க, அதே நிதியமைச்சர் இங்க வந்து அறநிலையத்துறைக்கு நிறைய காசு இருக்குப்பா, நம்ம பண்ற இந்த காசு இல்லைன்னு சொல்லுவாங்க, மற்றபடி நம்மளாம் பண்ணக்கூடாது, அவங்க என்ன பண்ணணும்னு அடம் பிடிக்கிறாங்கல்ல. அதே மாதிரி தமிழ் அரசும் கேட்குது இருபத்தோராயிரம் கட்டி கொடுத்தாதானே வெள்ள நிவாரண பணிகளை பார்க்க முடியும். அதுக்கெல்லாம் பாருங்க காசே இல்லைன்னு அழுகுறாங்க. ஆனா அவங்க வந்து கோயில் பிரச்சனை மட்டும் கொந்தளிக்கிறாங்க. அதாவது காலங்காலமா பாருங்களேன், சூத்திரனுக்கு ஒரு பிரச்சனைனா அதெல்லாம் ஒண்ணும் பண்ணக்கூடாதுப்பா, அப்படிதான் கஷ்டப்படணும். பார்ப்பனருக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல சால்வ் பண்ணணும்ப்பா, அதாங்க மனு தர்ம ஆட்சி. அந்த மனு தர்ம ஆட்சியோட ஒரு உதாரணமா தாங்க பாஜக ஆட்சி இருக்குது. அதனாலதான் பாருங்க, தூத்துக்குடி திருநெல்வேலியில நம்மள மாதிரி சாதாரண மக்கள் வெள்ளத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா தீர்த்து வைக்கலாமா, அதெல்லாம் வேணாம்ப்பா. பார்ப்பனர் ஒரு பிரச்சனையா முதல்ல ஓடி வந்து உதவி செய்யறாங்க. அதை நினைச்சு பாருங்க. கேட்டா ஒன்றிய அரசு நிதி இல்லைங்கிறாங்க. இன்னைக்கு தாங்க ஆர்டிஐல ஒரு முக்கியமான விஷயம் வெளியே வந்திருக்குது. அது என்ன விஷயம்? இந்த மாதிரி பெரிய பேரிடர் நடக்குது, ஒரு மிகப்பெரிய பேரிடர்ல பாத்தீங்கன்னா ஒரு வீடு டேமேஜ் ஆச்சுன்னா ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா அதிகபட்ச நிதி தரும்? ஒரு லட்சம் முப்பதாயிரம் நிதி தருங்க. அவ்வளவு அதிகபட்ச நிதி. என் வீடே மொத்தம் இடிஞ்சு விழுந்தாலும் கூட ஒரு லட்சம் முப்பதாயிரம் தான் தருவாங்க. ஆனா இதுவே ஆர்டிஐல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு முக்கியமான ரயில் நிலையத்துல பூரா மோடி செல்ஃபி பாயிண்ட் ஒரு பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. மோடி பக்கத்துல செல்ஃபி எடுக்கிற மாதிரியே ஸ்டாண்ட்லாம் செட் பண்ணி வச்சிருப்பேன்னு வச்சுக்கலேன். அது ஒரு ரயில் நிலையத்துக்கு அமைக்கிறதுக்கு மட்டுமே ஆறு லட்சத்துக்கு மேல செலவாகுதாமாங்க. இந்த மாதிரி பல்வேறு ரயில் நிலையத்துல பல கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்களாமா.
இப்படி தேவையில்லாம பல கோடி விளம்பரத்துக்குன்னே பல கோடி செலவு பண்ற அதே மோடி அரசு தாங்க. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வெள்ள நிவாரண பணிகள் செய்யணும், வீடுகள் இல்லை, இவ்வளவு டேமேஜ் இருக்கு, என்கிட்ட எல்லாம் காசு இல்லப்பா நீயே பண்ணிக்கப்பா அப்படின்னு கையை விரிச்சு பதில் சொல்றாங்க. இந்த மனுதர்ம ஆட்சி, அதாவது எப்ப அந்த காலத்துல ஆரம்பிச்ச மனுதர்ம ஆட்சி இப்ப வரைக்கும் முடியவே இல்லைங்க. பாஜக ஆட்சியில என்ன பார்ப்பன ஒரு பிரச்சனையாப்பா முதல்ல வந்து இறங்கி வேலை செய்யறது. சென்னை வெள்ளனாலும் மயிலாப்பூருக்கு வந்து உதவி செய்வாங்க. இந்த மாதிரி திருநெல்வேலி தூத்துக்குடி பிரச்சனைனாலும் பார்ப்பனர் ஏரியா வந்து உதவி பண்ணுவாங்க. நம்மள மாதிரி சூத்தி ரெண்டு ஏரியாவா அதெல்லாம் இந்த உதவி செய்ய வேணாம்ப்பா, அவன் ஏன் பார்த்துன்னு போயிருவாங்க. அந்த மனுதர்மத்தோட நீட்சியாதாங்க நிதியமைச்சர் அவ்வளவு தூரம் தூத்துக்குடிக்கு வந்துட்டு மக்கள் பிரச்சனையை பார்க்காம கோயில் பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கிறதுங்கிற இந்த மனுதர்ம ஆட்சியோட நீட்சி தான்.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, வெள்ளை அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும் எவ்வாறான நெருக்கடியான சூழல், வெளியிலிருந்து ஒரு இணைய வழி அடியாட்கள் சிலரை வைத்து ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒட்டி தொடங்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து இதை பரவலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஃபேஸ்புக் வந்து ஒரு முக்கியமான ஊடகமாக இருந்தது. அதன் வழியாக செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தோம். ஏதோ ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அது எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் தெரியல, ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை நீங்கள் மீறிட்டீங்கன்னு சொல்லி பரவலாக போய் சேர்ந்து கொண்டிருந்த அந்த ஃபேஸ்புக் பக்கத்தை ஃபேஸ்புக் நிர்வாகம் முடக்கி இருக்கிறது. அது உரிய விளக்கங்கள் தரல. நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வரைக்கும் காத்திருக்க முடியாது என்பதற்காக நாங்கள் இன்னொரு லிங்க்கில் எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்க்கிற நண்பர்கள் கீழே இணைப்பு கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். இணைந்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நன்றி.